சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
Good morning madam.
So mister Kaliyamoorthy,
Yes madam.
நாளைக்கு என்ன நடக்க போகிறதுங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியுமா?
மேடம்
இல்லை நாளை நடப்பது யார் அறிவாருங்கிற மாதிரி பேசாமல் இருக்கீங்களா?
இல்லை மேடம்.
ஆண்டவர் அப்புவோட கேஸ் நாளைக்கு கோர்ட்டோட ஹியரிங்க்கு வருது, தெரியுமா?
தெரியும் மேடம்.
தெரிஞ்சா மட்டும் போதாது, இந்த கேஸ்ல நம்ம சைடு ரொம்ப வீக்கா இருக்கு. இது விஷயமா நாம் என்ன செஞ்சிருக்கோம்? ஓகே, இது வரைக்கும் நீங்க என்கொயர் பண்ணிருக்கீங்கல்ல, என்ன ரிசல்ட்?
அது வந்து
வெட்டியா ஜீப் எடுத்து சுத்துனதுல டீசல் செலவு தான் மிச்சம் இல்லையா?
இல்லை மேடம்.
ஹவெவர் it is, இந்த கேஸ்ல ஆண்டவர் அப்புவை எப்படியும் தப்பிக்க விடக்கூடாது. ஓகே?
இந்த கேஸ்லேருந்து அவன் தப்பிக்க முடியாத அளவுக்கு நம்ம கிட்ட ஒரு ஆதாரம் இருக்கு மேடம். அப்புவை தூக்கில் தொங்க விடுறதுக்கு இந்த ஒரு ஆதாரம் போதும் மேடம்.
ஸோ ஆதாரத்தை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு நீங்க இவ்வளோ நாளா என்ன ஏன் இவ்வளோ நாளா சொல்லலை?
ஃபைனலாக சொல்லான்னு இருந்தேன் மேடம்.
வர சொல்லுங்க.
கான்ஸ்டபிள், அவனை கூட்டு வாயா. மேடம், இவனை பிடிச்சி ஒரு வாரமாக விசாரிச்சுட்டு இருந்தேன். என் விசாரணை வீண் போகல. இவன் தான் மேடம் நம்மளுக்கு சரியான சாட்சி.
ஓகே, இந்த ஆளை வச்சுட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க?
சொல்டா.
அது வந்து மேடம், சின்னமலை மார்க்கெட்டில் மார்க்கெட் சிங்காரம்னு ஒருத்தன் மாமூல் வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தான் மேடம். அவன் ஒரு கேஸில் மாட்டிக்கிட்டு ரொம்ப வருஷமாக ஜெயிலில் இருக்கான். அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் அப்போ இப்போ மாமூல் வாங்க ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் சிங்காரம் ஜெயிலிருந்து வெளியே வந்துட்டாரு. உடனே மார்க்கெட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அப்புக்கிட்ட மாமூல் கொடுக்குறத நிறுத்திட்டு, சிங்காரம் தான் ஜெயிலிருந்து வந்துட்டாரே, இனிமேல் நாங்கள் அவர்கிட்ட தான் மாமூல் கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க. அந்த கோவத்தில் தான் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருந்தால் தானடா நீங்கள் அவன்கிட்ட மாமூல் கொடுப்பீங்க, மார்க்கெட்டே இல்லாமல் பண்ணிடுறேன்னு சொல்லி என் கையில் துட்டை கொடுத்து வெடிகுண்டை வீச சொன்னார்.
யாரு?
ஆண்டவர் அப்போ மேடம்.
நினைச்சேன். சரி, அவன் தான் பணம் கொடுத்து வெடிகுண்டு வீச சொன்னானா?
ஆமாம் மேடம்,
உனக்கு எப்படி கிடைச்சது?
அவர் தான் கொடுத்தார் மேடம். கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் ரெடின்னு சொல்கிறேன், அதுக்கப்புறம் போடுன்னு சொன்னார். எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்புறம் தான் அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி செட்டப் பண்ணிவிட்டு அப்புறம் வீச சொன்னது புரிஞ்சுது. அவர் சொன்ன மாதிரியே நானும் செஞ்சுட்டேன்.
சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன். என்ன மிஸ்டர் கலியமூர்த்தி, இதை எப்படியே கோர்ட்ல வந்து சொல்லுவியா?
இதை எந்த கோர்ட்டில் வேணாலும் வந்து சொல்லுவேன் மேடம். ஐயா தான் நான் அப்ரூவராக மாறினா தண்டனை கம்மின்னு சொன்னார். நீங்களும் கொஞ்சம் பார்த்துங்க மேடம்.
நீ சொல்ல போறதுல தான் இந்த கேஸோட சக்ஸஸே இருக்கு. கவலைப்படாது, உன்னை நான் காப்பாத்திடுவேன்.
சரிங்க மேடம்.
ஃபைன். கலியமூர்த்தி, கேஸ் முடிகிற வரைக்கும் இந்த ஆள் நம்ம கஸ்டடியில் தான் இருக்கணும். ஓகே, கூட்டிகிட்டு போங்க.
கான்ஸ்டபிள் கூட்டு போ.
So well done, done a good job.
Thank you madam. Thank you.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஆண்டவரை பூக்கு எப்படியாவது தூக்கு தண்டனை கிடைச்சிடணும்.
நிச்சயமாக கிடைக்கும் மேடம். நமக்கு இந்த ஒரு ஆதாரம் போதும் மேடம்.
அப்படி இந்த கேஸில் அவருக்கு தூக்கு தண்டனை கிடைச்சிருச்சுன்னா அடுத்த நிமிஷமே உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம் mister Kaliyamoorthy.
Thank you madam.
நீங்கள் கடமையை கரெக்டாக செஞ்சுருக்கீங்க. அதுக்காக பர்சனலாக நானே வேணா மேலிடத்துல பேசி உங்களுக்கு ப்ரமோஷன் வாங்கி தர ட்ரை பண்ணுறேன்.
இருக்கட்டும் மேடம், என் டியூட்டியை தானே நான் செஞ்சேன்.
டியூட்டியை செஞ்சதுக்கு தான் ப்ரமோஷன். வேணா அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பர்சனலாக thanks சொல்கிறேன். என்ன சொல்கிறீங்க?
Okay, no mention madam.
அப்புறம் இந்த கேஸில் இன்னொரு முக்கியமான சாட்சி கிடைச்சிருக்குன்னு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கிட்ட சொல்லிடுங்க.
Okay madam.
You may go.
Okay.
Thank you. 203 ஒரு டீ சொல்லுங்க.
Yes madam.
அவன் கதையை முடிக்க இந்த ஒரு ஆதாரம் போதும் ரோசிமா. நாளைக்கு நான் ஜெயிக்க போறேன். அதை நினைச்சு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
உங்க ஆசை பலிக்கிட்டோம் ரோசிமா. அவன் என் புல்லட்ல தான் சாவான்னு நான் எதிர்பார்த்தேன். கடவுள் எனக்கு அந்த கொடுப்பனையே கொடுக்கல. அவனை கொன்னு என் கை கரப்படிய வேண்டாமேன்னு தான் கடவுள் சட்டத்தின் மூலமா அவனுக்கு தண்டனை கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். என்ன இதுல அப்பா என்கிட்ட தோத்து போயிடுவாரேங்கிற ஒரு வருத்தம் தானே தவிர மற்றபடி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். தான் ஜெயிக்கணும்னு அப்பா கர்த்தர்கிட்ட வேண்டுதல் வச்சாரு. ஆனா கர்த்தர் எனக்கு தான் கருணை காட்டியிருக்காரு. இவ்வளவு நாளா தப்பிச்சிட்டு இருந்த அந்த மிருகத்துக்கு நாளைக்கு சாவு மணிதான். என்ன ரோசிமா ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க? நான் ஜெயிக்க போறதுல உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா?
பாப்பா, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நீ இதுல தோக்கணும், உங்க அப்பா இதுல ஜெயிக்கணும். அதுதான் உண்மைக்கு வெற்றி. ஒரு தாய்ஸ்தானத்திலிருந்து சொல்றேன், தான் மகளோட வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னு நினைக்கிற பொறுப்புள்ள தகப்பனார் தான் இதுல ஜெயிக்கணும்.
ரோசிமா, நீங்க கோர்ட்டுக்கு போயிருக்கீங்களா? உங்களுக்கு போறதுக்கு சான்சஸ் இல்லை. டிவியில பார்த்துருப்பீங்கல்ல, அந்த கோர்ட்ல தெராசோட ஒரு சிலை நிற்கும். நீதி தேவதைன்னு சொல்லுவாங்க. அந்த நீதி தேவதைக்கு கண்ணை மறைச்சு ஒரு கருப்பு துணி கட்டியிருப்பாங்க. அது எதுக்கு தெரியுமா? தனக்கு முன்னாடி நிக்கிறவங்க வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு பிரிச்சு பார்க்காம நீதியை மட்டும் காப்பாத்துறதுக்காக தான். அங்க தாய் மகன் அப்பா மகங்கிற உறவெல்லாம் செல்லாது. அந்த இடத்துல நியாயங்கள் மட்டும்தான் பேசப்படும், நியாயங்கள் மட்டும்தான் கேட்கப்படும். ஸோ நாளைக்கு அந்த நியாயம் எனக்கு கிடைக்க போகுது.
நீ சொல்ற மாதிரி எனக்கு விவரம் பத்தலம்மா. உன் அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை. ஆனா கோர்ட்ல பல நேரம் நீதியும் நியாயமும் சேர வேண்டியவங்களுக்கு போய் சேராம வேற யாருக்கோ போய் சேர்ந்துடுதுன்னு ஏன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். முதல்ல நீதி தேவதைக்கு கண்ணுல கட்டியிருக்கிற கருப்பு துணியை கழட்டி எறியணும். அப்பதான் எதிரில் இருக்கிறவங்கள யார் பக்கம் உண்மை இருக்கு, யார் பக்கம் மனசாட்சி இருக்குன்னு பார்த்து நீதி வழங்க முடியும்.
ரோசிமா, அப்ப எனக்கு கிடைக்க போற நியாயம் அநீதியானதுன்னு சொல்றீங்களா?
ஒரு போலீஸ்காரிக்கு கிடைக்க போற நியாயத்தை பத்தி நான் கவலைப்படல. ஒரு பொண்ணுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை பத்தி தான் நான் கவலைப்படுறேன்.
நீங்க சொல்ற மாதிரியே ஒரு பொண்ணாவும் நான் தானே ஜெயிக்கணும். நான் இழந்த வாழ்க்கையை திரும்ப பெற முடியுமா சொல்லுங்க?
அதுக்கு வேற வழி இருக்குன்னு தெரிஞ்சோ நீ அந்த வழியில போக மறுக்கிறியே.
வாக்குவாதங்கள் பண்ணி ஜெயிக்கக்கூடிய விஷயம் இல்லை என் வாழ்க்கை. அவங்க அவங்களுக்கு அவங்கவங்க நியாயம், எனக்கு ஏன் நியாயம். அந்த நியாயம் நாளைக்கு எனக்கு கிடைக்க போகுது. இப்ப எல்லாரையும் விட நான் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த சந்தோஷத்துல நான் நிம்மதியா தூங்க போறேன். காலையில நீங்களே என்னை எழுப்பி விடுங்க ரோசிமா.
ஸோ குற்றவாளி கூண்டில் நிற்கிற ஆண்டவர் அப்பு சொன்னதுனால அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்த நேரத்தில் நீங்களே நேரடியாக சின்னமலை மார்க்கெட்டில் வெடிகுண்டை வீசிட்டு போயிட்டீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
இல்ல சார், இது பொய். அவன் பொய் சொல்றான். அவனுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்ல சார்.
Order, order, order. Mister Chezhiyan, நீங்க இந்த சாட்சியை குறுக்கு விசாரணை செய்ய விரும்புறீங்களா?
Yes your honour. உன் பேர் என்னப்பா?
தர்மன் சார்.
ஓ, அருமையான பேர். ஆமாம், அந்த குற்றவாளி கூண்டில் நிற்கிறாரே அப்பு, அவரை உனக்கு எத்தனை வருஷமா தெரியும்?
ரொம்ப வருஷமாக தெரியும் சார்.
ரொம்ப வருஷமா தெரியுமா? அப்போ அவர் சொல்லி தான் நீ வெடிகுண்டு வீசினியா?
ஐயா, அதை தானுங்க அரசாங்க வக்கீல்னு சொன்னார்.
நீயா ஒன்றும் சொல்லலை, அரசாங்க வக்கீல் சொல்லி நீ தலையாட்டின, அப்படிதானே?
Objection your honour.
Objection denied.
Thank you your honour. இதை பாரு, நான் ஒரு கேள்வி கேட்பேன், நீ பதில் சொல்லணும்.
சரிங்க சார்.
நீ மனுஷன் தானே?
Objection your honour. எதிர்த்தரப்பு வக்கீல் சாட்சியை குழப்பணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் கேள்வி கேட்கிறாரு.
மிஸ்டர் ஜெயராமன், அவர் குறுக்கு விசாரணை முடிக்கட்டும். ப்ளீஸ் பி காம், கொஞ்சம் உட்காருங்க.
Thank you your honour. ஏன்பா நீ மனுஷன் தானே?
ஐயா, நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியலையா.
நீ மனுஷனான்னு கேட்டிருக்கேன், அது கூட புரியலன்னா நீ என்ன மனுஷன் நீ?
Order order. Mister Chezhiyan, இது மூலமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
Your honour, ஆண்டவரப்பு சொல்லி தான் தர்மர் வெடிகுண்டு வீசினதா சொல்றார். ஆனால் அந்த குறிப்பிட்ட தேதியில தர்மர் அந்த ஊரிலே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரே ஆள் ரெண்டு இடத்துல எப்படி அவதாரம் எடுக்க முடியும்? இவர் என்ன கடவுளா? அதுதான் என் கேள்வி.
அவர் ஊர்ல இல்லைங்கிறதுக்கு உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா?
எஸ் your honour, சம்பவம் நடந்த அன்னைக்கு இவர் பாண்டிச்சேரி லாட்ஜில் தங்கியிருக்கார். அப்போ குடிச்சிட்டு இவர் கலடா பண்ணியிருக்கார். பாண்டிச்சேரி போலீஸார் ரைட் பண்ணும்போது இவரை நியூசன்ஸ் கேஸில் புக் பண்ணி FIR file பண்ணியிருக்காங்க. அதனுடைய காப்பி இதோ இருக்கு பாருங்க. ஏன்யா தர்மர் உண்மையை தவிர வேற எதுவும் பேச மாட்டாரியா? அப்படிப்பட்டவருடைய நல்ல பேரை உனக்கு வச்சிருக்காங்களே, இப்போவாவது உண்மையை சொல்லியா?
அது வந்து ஐயா, உண்மையை சொல்லிடுறேன். நான் பாண்டிச்சேரியில் இருந்தது உண்மைதாங்க. ஆனால் தேதியெல்லாம் சரியாக ஞாபகம் இல்லைங்க. போலீஸ்காரங்க பிடிச்சி மறுநாள் கோர்ட்டில் ஃபைன் கட்ட சொல்லி விட்டுட்டாங்க.
பொய் சாட்சி சொல்ல சொல்லி உன்னை யார் கூட்டிட்டு வந்தது?
போலீஸ் தாங்க அப்படி சொல்ல சொன்னாங்க. எனக்கு வேற எதுவுமே தெரியாதுங்கய்யா. ஐயா என்னை மன்னிச்சிருங்கய்யா, என்னை மன்னிச்சிருங்கய்யா, நான் தெரியாமல் சொல்லிட்டேன்யா.
That's all your honour.
வழக்கின் முக்கியமான சாட்சியான தர்மன் பிறர் சாட்சியாக மாறி வழக்கின் போக்கை திசை திருப்பிவிட்டபடியால் இந்த வழக்கை வருகிற 10ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கிறேன். ஒரு வழக்கில் நேரடியாக சம்பந்தப்பட்டவரோ அல்லது நடந்த சம்பவத்தை நேரடியாக பார்த்தவரோ மட்டும்தான் சாட்சியாக கருதப்படுவர். நமது இந்திய தண்டனை சட்டத்தின்படி ஒரு வழக்கின் தீர்ப்பு சாட்சிகளை மையமாக கொண்டே தீர்மானிக்கப்படுகிறது எனும் பொழுது சம்பந்தப்படாதவர்களை சாட்சியாக ஏற்பாடு செய்து பொய் சாட்சி சொல்ல வைப்பது சட்டப்படி குற்றமாகும்.
நாட்டில் குற்றவாளிகளை குறைப்பதற்காகத்தான் காவல்துறையும் நீதிமன்றங்களுமே தவிர காவல்துறையே குற்றவாளிகளை உருவாக்குவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வழக்கில் பொய் சாட்சியை கொண்டு வந்து நிறுத்தி இந்த நீதிமன்றத்தின் மேன்மையையும் நேரத்தையும் வீணடித்த காவல்துறை அதிகாரிகளை இந்த நீதிமன்றம் வன்மையாக கண்டிக்கிறது.
எத்தனை நாளா உங்களுக்கு இப்படி ஒரு ஆசை இருந்தது கலிமூர்த்தி? நேரம் பார்த்து பழி வாங்கிட்டீங்கல்ல? கோர்ட்ல அத்தனை பேருக்கு முன்னாடி நான் அசிங்கப்பட வேண்டியதாயிடுச்சு. இனிமே என்ன எவன் மதிப்பான் சொல்லுங்க? உங்களை போய் நம்புனே. கோர்ட்ல ஜட்ஜ் என்ன சொன்னாரு பாத்தீங்கல்ல?
இல்லை மேடம், எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டாக தான் இருந்தது, அதை வச்சு தான்.
அப்புறம் ஏன் அந்த ஆள் சொதப்புனா?
இல்லை மேடம், அவன் திடீர்னு பல்ட்டி அடிச்சு எதிர்த்தரப்பு சாட்சியாக மாறுவான்னு நான் நினைக்கல மேடம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை மிஸ்டர் கலிமூர்த்தி. நாளைக்கு இந்த கேஸ் மண்ணு கவிடுச்சுன்னா எல்லாரும் என்ன பத்தி என்ன நினைப்பாங்க?
இல்லை மேடம், எதிர்த்தரப்பு வக்கீல் நம்ம ஆளுக்கு பணம் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆமா, இன்னும் நினைச்சுக்கிட்டே இருங்க சார்.
Sorry madam.
என்னையா சாரி? எதுக்கு சாரி? தூக்கி குப்பை தொட்டியில போடுங்க. போலீஸ் ஆபீசரா இருந்துட்டு வெக்கமே இல்லாம சாரி வேற. யோ, எனக்குன்னு ஒரு தனி மரியாதை இருந்தது. அதை கெடுத்து குடிச்சவராக்கியாச்சு, எல்லார் முன்னாடி எனக்கு கேவலப்படுத்தியாச்சு. அதை சரிப்படுத்துமா உங்க சாரி? ஒரு கிரிமினல் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு தப்பிக்க போறான், நம்மளாம் அப்படியே ஹாயா யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு போங்க சார். என் கண்ணு முன்னாடி நிக்காதீங்க.
மேடம், நான் என்ன,
I don't want to see your face anymore. Get lost. வண்டி எடுங்க.
என் முன்னாடி நிக்காதீங்கடா, அடிச்சு கொன்னு போட்டுருவேன். தண்ட தீவெட்டி நாய்களா, தெருப்பொறுக்கி நாயெல்லாம் சாட்சி சொல்ல கூட்டு வந்து என் மானத்தை வாங்கிட்டீங்களாடா. அந்த தர்மா என்ன சொன்னான்னு பார்த்தல, அருமையான ஆளுன்னு சொன்னியே. ஏண்டா என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போனல, இப்படி சொதப்பிட்டானே. ஏன் எப்படி அவன் அடுத்தவங்க சாட்சியா மாறினா? அந்த தேதியில அவன் பாண்டிச்சேரியில இருந்தான்றது ஏன்டா என்கிட்ட முன்னாடியே சொல்ல?
இல்லை சார், அவரை நாங்கள் ஏற்பாடு பண்ணுறப்ப எல்லாம் எனக்கு தெரியாது சார்.
அதுக்கப்புறம் தெரியுமா?
தெரியாது சார்.
எதுவுமே தெரியாம எப்படி ஒரு சாட்சியை ரெடி பண்ணீங்க? உங்களுக்கு தெரியாத அந்த வக்கீலுக்கு அப்புறம் தெரியும்?
வக்கீலை கோர்ட்டில் பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த ஆள் வக்கீல்னே தெரிஞ்சது.
என்ன எழவுடா தெரிஞ்சு கிழிச்சது?
நடுக்குப்பம் மீன் மார்க்கெட்டில் நான் மீன் கடை வச்சிருந்தேன் சார். அங்கே வச்சு தான் தர்மாக்கு இந்த விஷயத்தையே நான் சொன்னேன். அதுக்கு அவன் சொன்னான், பாண்டிச்சேரி போலீஸு எஃப்ஐஆர் என் மேலே ஃபைல் பண்ணிட்டாங்க, அந்த தேதியில சாட்சி சொல்ல கூப்பிடுறிய, நான் எப்படி வர்றதுன்னு சொன்னான்.
நியூசன்ஸ் கேஸில் புக் பண்ணி
அந்த நேரம் பார்த்து வக்கீல் மீன் வாங்க வந்திருக்காரு. அப்பா ஒரு வக்கீல்னு எனக்கு தெரியல. வக்கீலை கோர்ட்டில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஆள் வக்கீல்னே தெரிஞ்சது.
யோ, மீன் வாங்க வரப்ப கூட வக்கீல் கருப்பு கோட்டோட வருவான். போயா, ஏதாவது சொல்லிட்டு போறேன். இந்த எழவுக்காடா உங்ககிட்ட பணத்தை கொடுத்த ஆள் பிடிக்க சொன்ன? பாண்டிச்சேரிக்கு அவன் போனது இந்த நாய்க்கு தெரிஞ்சிருக்கு, உனக்கு தெரியாதா?
நான் தான் சார் இந்த விஷயத்தை இவங்ககிட்ட சொல்லாம விட்டுட்டேன்.
அத்தனை பேருக்கு முன்னாடி என் மானம் காத்துல போச்சே, அதுக்கு என்னையா பதில் சொல்றீங்க? நான் போட்டுக்கிற ஷர்ட்டை கிழிக்கிற மாதிரி என்னோட டிபார்ட்மெண்ட் மானத்தை டாட்டாரா கிழிச்சாரே ஜட்ஜு, அதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமாடா? அந்த ஏசி மரியா என்னை பிடிச்சி லெஃப்ட் ரைட் விடுறாளே, அதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? டேய், இந்த கேஸ்ல மரியாவை விட நான் தாண்டா ரொம்ப வெறியா இருக்கேன். எனக்கு அவ ஜெயிக்கிறாளா அவங்க அப்பன் ஜெயிக்கிறான்ன்றது முக்கியம் இல்ல, நான் ஜெயிக்கணும். இந்த இன்ஸ்பெக்டர் கலியமூர்த்தி ஜெயிக்கணும். ஆமாண்டா, அந்த ஆண்டவர் இப்ப தூக்கல தொங்க விட்டு அவன் துடிக்க துடிக்க சாகிறத நான் பார்த்து ரசிக்கணும்டா. அப்பதான்டா என் நெஞ்சில் ஏறிற நெருப்பு அணையும்.